ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணியன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for supporting me once again. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
கண்டு மொழி ராகம் குந்தளவராளி தாளம் ஆதி.
மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டதென்று பல காலும்.
கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்ட என்று பல காலும்.
கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே.
கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே.
கங்குல் பகல் என்று நின்று விதியாலே.
கங்குல் பகல் என்று நின்று விதியாலே.
பண்டை வீணை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும்.
பண்டை வீணை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும்.
பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாய்.
பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாய்.
பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாய்.
பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாய்.
கண்டு வருகின்ற தொங்க கொண்டர நெருங்கி இன்று கம்பினை அடைந்து சென்று மிகமோழி.
வண்டப்படுகின்ற தொங்கை கொண்டர நெருங்கி இங்கு வம்பினை அடைந்த சந்தின் மிகமோழி.
வஞ்சியை முனிந்த கொங்கை என் கூற மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா.
வஞ்சியை முனிந்த கொங்கை நெற்புற மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா.
செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா.
வந்தழகுடன் கலந்த மணிமார்பா.
விரல் புனைந்த அந்த தங்கள் அபயங்கள் கண்டு சென்றமர் புனைந்து துங்க மயில் மீதே.
விரல் புனைந்த அந்த தங்கள் அபயங்கள் கண்டு சென்றமர் புனைந்து துங்க மயில் மீதே.
சென்ற சூரர் அஞ்சவென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே.
சென்ற சூரர் அஞ்சவென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே.
மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே.
செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே.
பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவார.
பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவார.
புணர்ந்து செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே.
செந்தில் நகர் வந்த மந்த பெருமாளே.
கண்டு மொழி என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். கண்டு மொழி, கொம்பு கொங்கை, வஞ்சி இடை, அம்பு நஞ்சு கண்கள், குழல் கொண்டல் என்று பலகாலும். கற்கண்டு சொல், யானையின் தந்தம் கொங்கை, வஞ்சிக்கொடி போன்ற இடை, அம்பும் நஞ்சும் கண்கள், கூந்தல் மேகம் என இவ்வாறு பலமுறையும் ஓமை கண்டு உளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து, உள்ளம் வருந்தி நொந்து மாதர்களின் வசப்பட்டு கங்குல் பகல் என்று நின்று விதியாலே, இரவும் பகலுமாக நின்று விதியின் பயனாக பண்டை வினை கொண்டு உழன்று பழவினை தாக்கத் திரிந்து வெந்து விழுகின்றல் கண்டு நான் மனம் வெந்து விழுவதைக் கண்டு பங்கைய பதங்கள் தந்து உன்னுடைய தாமரை என்ன திருவடிகளைத் தந்து புகழ்வோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து உனது புகழை ஓதும் பண்பு கொண்ட மனத்தினராம் அன்பர்களுடன் கலந்து பண்பு பெற நான் குணமடைய வேண்டி அஞ்சல் அஞ்சல் என வாராய், நீ அஞ்சல் அஞ்சல் என கூறி வந்து அருளுவாயாக. வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டு அற நெருங்கி வண்டு ஒலிக்கின்ற மாலையைப் பூண்டு மிக நெருங்கிய இண்டு வம்பினை அடைந்து சந்தின் மிக மூழ்கி அழுத்தமான ரவிக்கையைப் பூண்டதாய் சந்தனக் குழம்பில் மிக முழுகி வஞ்சியை முனிந்த கொங்கை மென் குரமடந்தை செங்கை வஞ்சிக் கொடி போலும் இடையை வருத்துகின்ற கொங்கைகளை உடைய மெல்லிய குரப்பெண்ணின் வள்ளியின் செங்கைகளை வந்து அழகுடன் கலந்த மணிமார்பா, அவள் இருக்கும் வள்ளிமலைக்கு வந்து அழகுடன் தொட்டு கலந்த மணிமார்பனே, திண் திரள் புனைந்த அண்டர் தங்கள் அபயங்கள் கண்டு திண்ணிய வலிமை கொண்ட தேவர்கள் தம்மாட்டு அபயம் புகுவதைக் கண்டு செஞ்சமர் புனைந்து செவ்விய போர்க்கோலம் பூண்டு துங்க மயில் மீதே தூய மயிலின் மீதே சென்று அசுரர் அஞ்ச வென்று சென்று அசுரர்களை அஞ்சும்படி வென்று குன்றிடை திருப்பரங்குன்றில் வள்ளிமலையில் மணம் புணர்ந்து மணம் செய்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே, திருச்செந்தூர் பதியிலே வந்து அமர்ந்த பெருமாளே, உனது புகழை ஓதும் பண்பு கொண்ட மனத்தினராம் அன்பர்களுடன் கலந்து நான் குணமடைய வேண்டி நீ அஞ்சல் அஞ்சல் என கூறி வந்தருளுவாயாக.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.